Tamil virundhu channel பார்க்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை இப்போ பார்ப்போம். பாவக்காய் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் ஒரு சில பாவக்காயில் விதை இருக்கும். அந்த விதை இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சுருங்க. ஒரு பாவக்காய் போதும். இது வந்து 1.5 டீஸ்பூன் வரமிளகாத்தூள், 1 டீஸ்பூன் வரமிளகாத்தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு நெல்லிக்காய் அளவு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி. புளிக்குழம்புக்கு எப்பவும் இனிப்பு கொஞ்சோண்டு சேர்த்தா நல்லாயிருக்கும். அது சேர்க்குறவங்க விருப்பப்பட்டால் சேருங்க, விருப்பப்படாதவங்க இந்த கருப்பட்டி சேர்க்க வேண்டியதில்லை. கருப்பட்டி சேர்க்கலாம், இல்லாட்டா அதுக்கு பதிலாக சீனி சேர்க்கலாம். இனிப்பு வேண்டாம், லைட்டாக அந்த இனிப்பு டேஸ்ட் வேணான்றவங்க இந்த கருப்பட்டி சேர்க்க வேண்டாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு பிஞ்சளவு. இது வந்து கொஞ்சம் வெந்தயத்தூள். நீங்கள் தாளிக்கிறதோடு வந்து வெந்தயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வெந்தயத்தூள் சேர்க்க வேண்டாம். இது கொஞ்சம் சோம்புத்தூள், வெங்காயம் 1/4 கப், வெள்ளைப்பூடு 1/4 கப், கொஞ்சம் கருவேப்பிலை. சின்ன வெங்காயம் வேணாலும் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் வேணாலும் எடுத்துக்கலாம், பெரிய வெங்காயம் வேணாலும் எடுத்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு தக்காளி நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு தக்காளியை தாளிக்கிறதுக்கு வந்து 3/4 டீஸ்பூன் கடுகும் ஒரு 1/2 டீஸ்பூன் உளுந்தம் பருப்பும் எடுத்துக்கோங்க. இப்போது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். முதல்ல இந்த பாவக்காயை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் இருக்க கசப்பு போகும். இப்போ பார்த்தீங்கன்னா பாவக்காய் நல்லா வதங்கிருச்சு. இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்படி கையிலே கொஞ்சம் பாருங்கள், அது மாதிரி குழம்புல போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை. முடிஞ்ச வரைக்கும் எண்ணெயில் பாதி முக்கால் பாகம் வேக வச்சுருங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். நான் பெருங்காயம் உங்களுக்கு இன்க்ரீடியன்ஸில் சொல்லலை, மறந்துட்டேன். இப்போ போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடு நல்லா வதங்க விட்டுருங்க. வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதங்கிடட்டும். இப்போ இந்த ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுடலாம். இந்த கருப்பட்டியை மட்டும் இப்போ எடுத்துருங்க. மற்ற ஸ்பைசஸ்லாம் இப்போ போட்டுடலாம். தக்காளி ஊற்றுறேன்.
இதெல்லாம் நல்லா வதங்கட்டும் முதல்ல. இப்போ இந்த தக்காளி இந்த ஸ்பைசஸ்லாம் நல்லா அந்த மசாலா தூள்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க இந்த புளியை எடுத்து ஊற்றுறேன். புளியை ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்தோம் இல்லையா, அதை ஊற போட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ உங்களுக்கு உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து எவ்வளோ கெட்டியாக இருக்கணும்னு பார்த்து நீங்கள் அதுக்கு தக்கன தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இன்னும் ஒரு கொதி வந்தோடனே இந்த பாவக்காய் போட்டுக்கலாம். இப்போ அந்த எடுத்து வச்சுருக்க இந்த கருப்பட்டியும் போட்டுடலாம். இப்போ குழம்புல இருக்கிறதுலாம் நல்லா வெந்துருச்சு. இந்த வெள்ளைப்பூடு வெங்காயம்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த பாவக்காய் போட்டு கொதிக்க விடலாம். பாவக்காய் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோம்னா கசந்து போயிடும். அதுக்காகத்தான் எண்ணெயிலே பாதி முன்னாடியே வேக விட்டுட்டோம். அது பாதி இது வெந்துருச்சு பாருங்க. எண்ணெயிலே பாதி வேக விட்டுட்டோம். இதுக்குள்ளே போட்டு ஒரு கதி வந்தோடனே அடுப்பு அமர்த்திடணும். ரொம்ப நேரம் கொதிக்க, உப்பு சாரணுன்றதுக்காக ரொம்ப நேரம் கொதிக்க வச்சோம்னா அது குழம்பு ரொம்ப கசந்து போயிடும். நம்ம வந்து குழம்ப வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியே வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த உப்பு வந்து பாவக்காயில் சாந்துரும். அதனால ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இது இப்போ நீங்கள் அமர்த்தி சர்வ் பண்ணலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.